அரச மரத்தோட ரகசியம். இது ஒரு பெரிய காடின் கதை. பழைய காலத்துல நிறைய மலைகளும் ஆறுகளும் நடுவுல ஒரு அரண்யபுரம்னு அழகான காடு இருந்தது. அந்த காட்டுல ஆயிரக்கணக்கான மிருகங்கள், சிங்கம், மான், யானை, குதிரை, கரடி, நரி எல்லாரும் ஒரே குடும்பம்னு வாழ்ந்தாங்க. அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு பெரிய பரம்பரை மரம் இருந்தது. அந்த மரத்தோட பெயர் அரச மரம். அந்த மரத்துக்கு ஒரு ரகசியம். யாராவது நல்ல மனசோட ஆசையா கேட்டா ஒரு நாள் அது நிச்சயம் நிஜமாக்கிவிடும். சிங்கராஜாவின் பிரச்சனை. அரண்யாபுரத்துக்கு தலைவர் சிங்கராஜா. ஒரு நாள் காடுல திடீர்னு மழை நின்று போச்சு. ஆறுகள் உலர ஆரம்பிச்சது. மிருகங்களும் தண்ணீர் கிடைக்காம அவங்களோட உயிரை காப்பாற்ற முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சிங்கராஜா ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அப்போ அவன் நினைச்சான், அரச மரத்திடம் ஆசை கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சான். ஆனா அந்த மரத்திடம் ஆசை கேட்கறதுக்கு ஒரு விதி. நீங்க தனியா போகக்கூடாது, நல்ல மனசு கொண்டவரோட கூட போனால்தான் மரம் ஆசையை நிறைவேற்றும். யானை, மான், நரி எல்லாரும் ஒன்று சேர்ந்தாங்க. சிங்கராஜா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தான், நம்ம காடு உலர்ந்து போச்சு, எல்லாரும் சேர்ந்து அரச மரத்திடம் தீர்வு வேணும் என்று கேட்டாங்க. அதுக்கப்புறம் யானை சொன்னது, நான் வலிமையா இருப்பேன், ஆனா என்னால் மட்டும் முடியாது. மான் சொன்னது, நான் வேகமாக ஓடுவேன், ஆனால் எனக்கு பயம் இருக்கு. நரி சொன்னது, எனக்கு பிரெயின் இருக்கு மச்சான், பட் நான் தனியாக போக மாட்டேன். அப்படி எல்லா மிருகங்களும் சேர்ந்து அரச மரத்துக்கு பயணம் புறப்பட்டாங்க. காட்டின் நடுவில் தோன்றும் சோதனைகள். பாதையில் மூன்று பெரிய சோதனைகள் வந்தது. ஒரு பெரிய கல் எல்லாரும் போகும் வழியில விழுந்திருந்தது. யானை அதை கொஞ்சம் புஷ் பண்ணி பாதையை கிளியர் பண்ணிச்சு. மாயா குளம். ஒரு குளம் தண்ணீர் போல இருந்தது. ஆனால் பசங்க விழுந்து சிக்கிடுவாங்கன்னு நரி ஸ்மெல் கண்டு அதை ஐடென்டிஃபை பண்ணிச்சு. காற்றின் சோதனை. கொடூரமான காற்று வீச ஆரம்பிச்சிச்சு. சின்ன பறவைகள் விழுந்துட்டாங்க. மான், கரடி, குரங்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணி சேவ் பண்ணினாங்க.
அப்படி எல்லாரும் மற்றவர்களுக்கு உதவி செய்து அரச மரத்துக்கு வராங்க. அரச மரம் உயிர் பெறுது. அந்த மரத்துக்கு கீழே நின்னும் ஒரு ஒளி பளிச்சுன்னு பிரகாசிச்சது. அந்த மரத்திலிருந்து ஒரு குரல், நீங்க எல்லாரும் தனியா வரல, ஒன்றிணைந்து வந்தீங்க. அதனால தான் உங்களுக்கு ஆசை நிறைவேறப்பட்டது. காடு உயிர் பெறட்டும். ஒரே செகண்ட்ல மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஆறுகள் நிறைய தண்ணீரால் நிரம்பினது. உலர்ந்த மரங்களின் பச்சை மூளை வந்தது. மிருகங்கள் எல்லாம் சந்தோஷத்தில் குதிக்க ஆரம்பிச்சாங்க. கதையின் கற்றல்: ஒன்னா இருந்தா எந்த கஷ்டமும் பெரியதில்லை. நல்ல மனசு, நல்ல கூட்டம் இருந்தா உலகமே மாறிடும். சின்ன உதவி கூட பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்.